மோகன், தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே பெட்ரோல் பல்க் ஒன்றில் சிங்கம் உலா வருவது போன்று வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி தென்காசி மாவட்ட மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பாக வனத்துறையினர் தற்போது விளக்கம் ஒன்று அளித்துள்ளனர். அதாவது சிங்கமானது தமிழகத்தில் இல்லை எனவும் சங்கரன்கோவில் பகுதியில் இந்த வீடியோ பதிவிடவில்லை எனவும், ஏனெனில் இந்த அந்த பெட்ரோல் பல்கில் உள்ள விளம்பர பலகையில் வடமொழி எழுத்துக்கள் உள்ளதால் அது நிச்சயமாக தமிழகத்தில் எடுக்கப்பட்டது இல்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் பொதுமக்கள் இது தொடர்பாக எந்த விதமான அச்சமும் கொள்ள வேண்டாம் எனவும் இது போன்ற பொய் வதந்திகளை பரப்புபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வனத்துறை சார்பில் ஒரு எச்சரிக்கை பதிவு ஒன்று தெரிவித்துள்ளனர். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலிருந்து யானைகள், சிறுத்தை புலி உள்ள வனவிலங்குகள் நடமாட்டம் என்பது இருந்து வருகிறது. ஆனால் சிங்கம் என்பது இந்த பகுதியில் கிடையாது. இதனால் வந்து இந்த இன்று காலை முதல் இருந்து அனைத்து சமூக வலைதளங்களும் இந்த சிங்கம் வந்து ஒரு பெட்ரோல் பங்க் வழியாக இரவு நேரங்களில் அப்படி உலா வருவது போல் இந்த வீடியோ என்பது தற்போது வைரலாகி வருகிறது. இதனால் வந்து இது வந்து யாரும் நம்ப வேண்டாம், பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம். இது வந்து இங்கு எடுக்கப்பட்ட வீடியோ இல்லை என்று வனத்துறை வந்து திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். இதனால் இதை இதனைத் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பரப்புவதன் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்துள்ளனர். இதனால் வந்து பொதுமக்கள் வந்து இதை இதை பார்த்து பீதி அடைய வேண்டாம் என தெரிவித்துள்ளனர். மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ராஜன்.